ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. குருவும் செவ்வாயும் சேர போகிறாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு. இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான அமைப்பு, பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த குரு மங்கள யோகம். யாருக்கெல்லாம் இந்த மாதம் இந்த யோகத்தை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நாம வரக்கூடிய வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மறுபடியும் ராசிக்குள்ள ஒரு கால் எடுத்து வச்சிருக்கார் சனி பகவான். அப்போ உங்களுக்கு ஜென்ம சனி காலகட்டங்களா கூட நீங்க எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்த வேண்டும். ஏன்னா ஜென்ம சனினா நிறைய அவமானப்பட்டிருப்போம், அசிங்கப்பட்டிருப்போம், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தலைகுனிவு கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுத்துருக்கோம், சொத்தை இழந்திருப்பீங்க. அதே போல் பார்த்துட்டிங்கன்னா காசு பணம் எல்லா ஏமாற்றங்கள், சொந்த பந்தத்துக்குள்ள அவமானம் இப்படி நிறைய கொடுத்து ஓரளவுக்கு சனி பகவான் இங்கிருந்து மேலே போனதுக்கப்புறம் பரவாயில்ல அப்படின்னு இருந்தாலும் கூட மறுபடியும் வக்கரமாய் உள்ளே வரும்பொழுது உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் யோகமாக மாறும். இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல பாருங்க, செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் அதிபதி போய் உங்களுக்கு 5ஆம் வீட்டுல குருவோட சேர்கிறார். அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்து 5ஆம் வீட்டுல இருக்கும் பொழுது குழந்தைகள்னால ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தைகளுக்கு ஏதாவது வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகளுக்கு ஏதாவது சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்து இணைந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். யாராவது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இதுக்கு எல்லாமே இந்த குரு செவ்வாய் சப்போர்ட் பண்ணும். நல்ல லாபங்கள் வரும். இந்த செவ்வாய் வந்து 45 நாள் இங்கே தான் இருப்பார். அப்போ 12ஆம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துக்கு யோகத்தை கூட, அதாவது 10ஆம் அதிபதி எப்படி இருப்பாருன்னா தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம் 5 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்றோம். அப்போ 5ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 6ல மறையிறது அவ்வளவு நல்லா இல்லை. அதுக்கப்புறம் பாருங்க, 7ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வருவார். இப்போ இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுக்கிரன் 5ஆம் அதிபதியாகி 7ஆம் வீட்டுக்கு வந்தா குழந்தை பிராப்தம் உண்டு. ரொம்ப நாளா குழந்தை இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டங்களில் குழந்தை வாய்ப்புகளுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கனாலும் கூட அது நடப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். 5 7 தொடர்பு ஏற்பட்டாலே குழந்தைகளுக்கு உண்டான குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம் வரன் தேடி வரும். வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய அப்பா மகன் அல்லது சொந்த பந்தத்தோட பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த 5 7 தொடர்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நான் 7ஆம் இடங்கிறது நண்பர்களும் சொல்றோம். அப்ப நண்பர்களுடைய தொடர்புகளும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல தொடர்பாகவும் அதன் மூலமாக நல்ல பயன் பெறக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு புதன். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, 9ஆம் அதிபதி. இந்த 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 7ல இருக்கார். அடுத்து 8க்கு வரார். அப்போ 16ஆம் தேதி 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 7ஆம் வீட்டுல இருப்பார். அது வரைக்கும் பயம் இல்லை. பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், அப்பா சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகும்.
அடுத்தது 8ஆம் வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகும். வேலை பளு ரொம்ப ஜாஸ்தியாகும். அப்பாவுக்கு ஏதாவது ஒரு உடல்நிலை கோளாறுகள், அவர்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நிச்சயமா உண்டு. அப்போ மகர ராசிக்கு இந்த மாதம் சனி உங்க ஜாதகத்துல வக்ரமாக இருந்தால் யோகத்தை கொடுக்கும். அதே போல குழந்தைகளுக்கு நல்ல யோகம் இந்த மாசம். குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு, தெய்வத்தினுடைய துணை நல்லா இருக்கு. அதனால அதை நாம பயன்படுத்தி குலதெய்வ அனுகிரகம் இயற்கையாகவே உங்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாவே உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் முழுமையாக இருக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. மனைவி மூலமாகவோ அல்லது கணவர் மூலமாகவோ சொத்துக்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.